ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய இறுதி கடமையை செய்துவிட்டு அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். ஒருவர் இறந்து விட்டாரேயானால் அவரை அடக்கம் செய்துவிட்டு அந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தேவையான ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். எல்லா ஜனாசாவிலும் அப்படி உரை நிகழ்த்தாவிட்டாலும் ஒரு ஜனாசாவை, ஒரு அன்சாரி தோழரை அடக்கம் செய்யும் பொழுது அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்கிற காரணத்தால் இந்த ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு உரை நிகழ்த்துவது நபி வழியில உள்ளது என்பதை நாம் விளங்க வேண்டும். எங்கெல்லாம் மக்கள் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறையச்சத்தை மக்களுக்கு போதித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உரை நிகழ்த்துவதற்கு, ஹுத்துபா செய்வதற்கு தகுதியான இடம் மக்கள் கூடுகிற இந்த ஜனாசா என்ற இந்த சடங்குல தான் மக்கள் அனைவரும் கூடுகிறார்கள் என்ற அடிப்படையில இங்கு ஒரு உரை கண்டிப்பாக ஒவ்வொரு ஜனாசாவிலையும் மார்க்க அறிஞர்கள் மக்களுக்கு இறையச்சத்தை போதிக்கக்கூடிய வகையில ஒரு உரையாற்ற கடமைப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக நாம் அனைவரும் இங்கே வந்திருக்கிறோம் என்றால் இது ஒரு வகையான இந்த மண்ணறைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஜியாரத் என்ற நபி வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறந்தவங்களை அடக்கம் செய்வதற்காக நம்ம இங்கே வந்தாலும் உள்ள வரும்பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் அகல தியாரி மினல் மூமினீன வல் முஸ்லிமீன், முஸ்லிம்களே மூமின்களே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக, அன்தும் சலஃபுனா, நீங்கள் முந்தி சென்று விட்டீர்கள், மண்ணறைவாசிகளே நீங்கள் முந்தி சென்று விட்டீர்கள், நாங்கள் பிந்தி வர இருக்கிறோம், யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹ் உங்களையும் எங்களையும் மன்னிப்பாகனாக என்று துவா செய்துவிட்டு நாம் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யற நேரத்தில் மட்டும் இல்லாம எப்பொழுதெல்லாம் உலக ஆசைகள் நம்மளை மதிமயக்குகிறதோ, நம்மளை ஏமாற்றுகிறதோ, நம்ம இறை நினைவை விட்டு தடுக்கிறதோ, இறையச்சம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மிடத்துல உருவாக்குகிறதோ, அப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்களை வந்து ஜியாரத்து பண்ண சொல்லி சொல்றாங்க. ஜூருல் குபூர் ஃப இன்னஹா துதக்கிருக்குமுல் மௌத், நீங்கள் மண்ணறைகளை சந்தியுங்கள், அது உங்களுக்கு மரண நினைவை ஏற்படுத்தும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மரண நினைவை உண்டாக்குவதற்காக கபர்களுக்கு நாம் வர வேண்டும், மையவாடிக்கு வர வேண்டும். ஜியாரத்து என்றால் நம்முடைய சமுதாயம் தவறாக விளங்கியிருக்கிறார்கள். நல்லடியார்களுடைய தர்காக்களை தேடி போய் அங்க போய் நிக்கிறதா ஜியாரத்து என்று நினைக்கிறார்கள். ஜியாரத்து என்பது நல்லடியார்களுடைய கபரை தேடி போய் சொல்லி மார்க்கம் சொல்லல. மையவாடி நம்ம ஊர்ல இருக்கிற நம்முடைய தாப்பனார் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க, தாய் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க, நம்முடைய உறவினர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க, நம்ம ஊர்ல உள்ள முஸ்லிம்கள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. அந்த முஸ்லிம்களை சந்தித்து அவங்களுக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய துவாவும் மரண நினைவை நம்ம ஏற்படுத்திக் கொள்வோம் தான் ஜியாரத்துடைய நோக்கம். அதனாலதான் இந்த ஜியாரத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணறைக்கு வரும்பொழுது கூட ரொம்ப ஆடம்பரமாக வரமாட்டார்கள், எளிமையாக வர சொல்லி சொல்கிறார்கள். ஆடம்பரமான செருப்பு அணிந்து நீங்கள் கபர்களுக்கு வராதீர்கள், மையவாடிக்கு வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரொம்ப டிப்டாப்பா கூலிங் கிளாஸ் அணிந்து உயர் ரகமான செருப்பு போட்டுக்கொண்டு உயர் ரகமான ட்ரெஸ் உடுத்திக் கொண்டு கோட்டு சூட்லாம் மாட்டிக்கொண்டு அப்படி நம்ம யாரும் வர்றதில்லை. ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், நம்ம இந்த இங்க வரக்கூடிய நேரத்தில் நமக்கு ஒரு உணர்வு ஏற்பட வேண்டும். இந்த உலகம் என்பது ஒரு அற்பமான உலகம். என்னதான் நம்ம மாடா மாளிகை கட்டி வாழ்ந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய இடம் இந்த 6 அடி தான். நம்ம வந்து எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் பதவிக்கு இங்க வேலை இல்லை, பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு இங்க இல்லை, கருப்பன் வெள்ளையன் என்ற பாகுபாடு இங்க இல்லை, பதவியில உள்ளவர் பதவியில இல்லாதவர் என்ற பாகுபாடு இல்லை, எந்த வகையான பாகுபாடும் மனிதர்களுக்கு மத்தியில் இல்லை. இவர் உருது மொழி பேசுறவரு, இவர் தமிழ் மொழி பேசுறவரு, இது அவர் அரபு பேசக்கூடியவரு, இவர் அஜர்த்து, இவர் சாதாரண மனுஷன் என்று எந்த பாகுபாடும் கிடையாது. சமத்துவம் உலாவக்கூடிய ஒரு இடம் தான் இந்த மண்ணறை. அப்ப இந்த மண்ணறைகளை நம்ம சந்திக்க வருவோமே ஆனால் நம்மள்ட்ட உள்ள ஆணவம் எடுபட்டு போயிடும். நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற அந்த எண்ணமே நம்மகிட்ட இருக்காது. நம்மளிடத்துல பணிவு ஏற்படும். நம்மளும் ஒரு நாள் இங்க வர இருக்கிறோம் என்று நம்ம நினைத்தால் நம்முடைய இளமை பெருசா அனுப்புமா, அழக பெருசா அனுப்புமா? நம்மளை வந்து இறந்து அடக்கம் செய்யற நேரம் வரைக்கும் மண்ணள்ளி போடுறாங்கல்ல, நின்று துவா செய்யறாங்கல்ல, அதுக்கு மேல நம்முடைய உறவினர்கள் யாருமே நம்ம பக்கத்துல நிக்க போறதில்லை. நம்மளை தனியாளாக விட்டு விட்டு அல்லாஹ் நம்மளை எப்படி படைத்தானோ அதே மாதிரி தனியாளாக அவன்கிட்ட நாம் செல்ல இருக்கிறோம். இதை மனுஷன் உணர்ந்தா அல்லாஹ் மறந்துட்டு உறவுக்காக வேண்டி மார்க்கத்துல வளைஞ்சு கொடுப்பானா? இந்த மார்க்கத்துல வந்து தொழுகை என்ற ஒரு கடமை சொல்லப்பட்டிருக்கிற உறவுக்காக வேண்டி அதையெல்லாம் விட்டு விட்டு வியாபாரம் தொழில் என்று அப்படி உலகமே கதி என்று அப்படி கிடக்குறாங்கல்ல. இங்க நம்ம வந்த பிறகு எதுவுமே நம்ம பண்ண முடியாது, தர்மம் செய்ய முடியாது, தொழுக முடியாது, நம்ம நோன்பு வைக்க முடியாது, ஹஜ் செய்ய முடியாது, உம்ரா பண்ண முடியாது. நம்முடைய மூத்தோட எல்லாமே முடிந்து விட்டது. அப்ப இந்த நினைவை நம்ம ஏற்படுத்திக் கொண்டோமே ஆனால் உயிரோடு வாழக்கூடிய காலத்திலே நம்மகிட்ட அமல்கள் உருவாயிரும். நம்மகிட்ட உள்ள பாவங்கள் இனிமேல் நம்ம பாவம் கேட்க முடியுமா? உயிரோடு இருக்கும் பொழுது பாவம் செய்து விட்டு அல்லாட்ட உடனடியாக மன்றாட, உடனடியாக தௌபா செய்யணும். இங்கே வந்து விட்டோமையானால் பாவ மன்னிப்புடைய வாசல் அடைபட்டு போய்விடும். இந்த உணர்வை எல்லாம் பெறுவதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரைகளை சந்திக்க சொல்லி என்ன செய்யறாங்க, நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இந்த நேரத்துல நம்ம வந்து இறந்து போன அந்த சகோதரருக்காக உங்களுடைய பிள்ளைகள் வாரிசுகள் இருக்கிறார்கள். பொதுவாக அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு என்ன செய்யும் இப்ப தெரிஞ்சிருக்கும் தகப்பனார்னா யாரு, தந்தையினுடைய சிறப்பு இருக்கிறது. அதை பற்றி மார்க்க பல இடங்கள்ல நமக்கு அறிவுறுத்துகிறது. பொதுவாக உயிரோடு இருக்கும்போது தந்தையினுடைய சிறப்பை நம்ம விளங்கினாலும் இனிமேல் தான் தந்தையினுடைய சிறப்பு அதிகமாக, தந்தையினுடைய முக்கியத்துவம் அதிகமாக தெரியும். தாய்க்கு பின் தாரம் என்று சொல்வார்கள், தகப்பனுக்கு பிறகு யாருமே கிடையாது. ஒரு தகப்பனுடைய இடத்தை வந்து நிவர்த்தி செய்வதற்கு, பூர்த்தி செய்வதற்கு உலகத்துல எந்த உறவும் கிடையாது, எந்த நண்பனும் கிடையாது, எந்த உறவும் எந்த ஜமாத்தும் கிடையாது. இப்ப தந்தையை பொறுத்த வரைக்கும் உயிரோடு வாழக்கூடிய காலம் வரைக்கும் அவர் வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் 40 வயசு வரைக்கும் எல்லாம் சொல்றோம், 40 வயசு வரைக்கும் தந்தையினுடைய சிறப்பை ஒரு ஆண்மகன் விளங்க மாட்டான். தாயை பொறுத்த வரைக்கும் தாயுடைய தியாகம், தாய் ரொம்ப முக்கியமானவர்கள் என்று மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்டிருக்குது, அதே மாதிரி வந்து மக்கள் பேச்சுக்களை என்ன செய்யறாங்க, பட்டிமன்றங்கள்ல பயான்கள்ல அதிகமாக தாயை பற்றி பேசுகிறார்கள். கடைசி வரைக்கும் எதிரியாகவே தெரியக்கூடிய ஒரு நண்பன் யாருன்னு கேட்டா உண்மையில தந்தை மட்டும்தான். ஒரு தந்தை உயிரோடு வாழக்கூடிய காலத்துல பிள்ளைகள் மனதுல என்ன நினைக்கிறார்களோ அதை அப்படியே செயல் வடிவத்தை கொண்டு வருவார். அந்த பிள்ளை என்ன சாப்பிட வருவாங்க, நினைக்கதான் செய்வாங்க, கேட்கதான் செய்வாங்க, பேசினா இருப்பார்கள். அவர் என்ன சம்பாதிச்சாலும் பெருநாள் தினத்துல இந்த ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பதற்காக வேண்டி, வீட்டு தேவைகள் நிறைவேற்றுவதற்காக வேண்டி, ஒரு வீடு கட்டுவதற்காக வேண்டி, மகனை படிக்க வைப்பதற்காக வேண்டி, மகனை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்காக வேண்டி, எல்லா வகையிலும் அந்த தந்தையினுடைய உழைப்பு, அவருடைய ரத்தம், அல்லாவுக்கு பிறகு அவர் போட்ட பிச்சை தான் நம்ம சம்பாதித்து வைத்திருக்கிற எல்லாமே. நம்ம பேரு, புகழ், பதவி, அந்தஸ்து, நமக்கு கிடைக்கக்கூடிய என்னவெல்லாம் நமக்கு கிடைக்கும் எல்லாமே தந்தையினாலதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அதனாலதான் ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் தகப்பனாருடைய சொத்துல என்னுடைய செல்வத்துல சிலதை எடுத்துக்கிறாரு, கேட்கிறாரு, அப்ப நான் என்ன கொடுக்கணுமா இப்படி கேட்கிறாரு. ஏன்னா ஊருக்கு கொடுப்பதற்கு பிறகு தான் தர்மம் நினைக்கிறாங்க. தகப்பனார் வயசான காலத்துல செலவுக்கு பணம் இருக்காது, ஒரு டீ குடிக்க வழி இல்லாமல் இருப்பார்கள். பிள்ளைகிட்ட கேட்பதற்கு வெட்கப்படுவார்கள். பிள்ளைகளுக்காக செலவழித்தவர்கள், ராஜாங்கம் செய்தவர்கள், அந்த வீட்டை ஆண்டவர்கள் வயசான உடனே ஒரு ஓரத்துல முடங்கி கிடப்பார்கள். உயிரோடு நம்ம அவங்க இருக்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும். அவங்களுடைய தேவைகள் என்ன என்று கேட்டு உங்களுக்கு என்ன வேணும் என்று அவங்களுடைய தேவைகளை கேட்டு நிறைவேற்ற வேண்டும். செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டும், அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் கடைசி வரைக்கும் பிள்ளைகள் கையில் நம்ம வாழ்ந்துடக்கூடாது, நம்ம சொந்த உழைப்புல நம்ம வாழ வேண்டும், நம்ம பணத்தில் நம்ம வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் ஒரு தாயை கூட பிள்ளை, பொம்பளை பிள்ளை அண்டி வாழ்ந்துருவான். தகப்பனை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரை அண்டி வாழக்கூடாது, என்னுடைய சக்தி இருக்கிற உடல்ல சக்தி இருக்கிற வரைக்கும் நான் உழைத்தேன் பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஜீவன், தன்னுடைய இளமைகளை வெளிநாட்டுல கழிக்கக்கூடிய ஒரு ஜீவன், உலகத்துல எந்த பகுதியில் இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை பற்றி நினைவு கூறக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னு கேட்டா அந்த தந்தை. அப்ப அந்த தந்தைக்காக வேண்டி மார்க்க நமக்கு என்ன செய்து முக்கியத்துவம் தருகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அறிவுரை சொல்கிறார்கள். இன்ன அபர்ரல் பிர்ரி, நன்மைகளை சேர்ந்தது எது தெரியுமா? இப்னு உமர் அவங்க வந்து இந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. இப்னு உமர் அவர்கள் ஒரு பயணத்துல போறாங்க. போகக்கூடிய நேரத்துல ஒரு வயசானவர் பாக்குறாங்க. பார்த்து அவர் இறங்கி என்ன செய்யறாங்கன்னா அவங்க கட்டி இருந்த தலப்பா வெயிலுக்காக வேண்டி தலப்பா அணிந்திருக்கிறார்கள். அதை எடுத்து அவருக்கு போட்டு விடுறாங்க. போட்டு விட்டு நீங்க வாகனத்துல உட்கார்ந்து வாங்க, நான் நடந்து வர்றேன் இப்படிங்கிறாங்க. இவர் ஒரு சாதாரண ஒரு ஆள், இவருக்கு போய் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, சில தீனார்களை திருகங்களை கொடுத்தால் அது போதுமா அவருக்கு, இவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுமா என்று அவர்கிட்ட கேட்கும் பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன நான் கேட்டிருக்கிறேன், ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மையிலே சிறந்த நன்மை எதுன்னு கேட்டா தந்தையினுடைய உறவு இருக்கிறாங்கல்ல, தந்தை யார் மேல நேசம் வைத்திருந்தாரோ பாசம் வைத்திருந்தாரோ அவரோடு சேர்ந்திருப்பது. தந்தைக்கு பொம்பளை பிள்ளை பிடிக்குமா? அந்த பொம்பளை பிள்ளைகளுக்காக வேண்டி வாழ வேண்டும். நம்ம அந்த பொம்பளை பிள்ளைகளை நேசிக்க வேண்டும். தந்தைக்கு ஒரு நண்பர் இருந்தால் அவரை நேசிக்க வேண்டும், அவரோடு சேர்ந்திருக்க வேண்டும். என்னுடைய தந்தையினுடைய நண்பர் இவர்கள் என்று இப்னு உமர் அவங்க சொல்றாங்கன்னு கேட்டா நன்மையிலே சிறந்த நன்மை தந்தையினுடைய அந்த உறவினர்களோடு சேர்ந்திருப்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னா தந்தையோட எந்த அளவுக்கு நம்ம இணக்கமாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எப்படி சொல்லுவோம், கலா ரப்புக்கு அல்லா தாவுது இல்ல ஐயா, அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரையும் வணங்கி வழிபடக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கியிருக்கிறான். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறான், கடமையாக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். தன்னை வணங்குவதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் யாருக்கு நன்றி செலுத்த சொல்றான், யாரை கவனிக்க சொல்றான் என்றால் பெற்றோர் தான் கவனிக்க சொல்றான். அந்த பெற்றோர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரும் வயசான காலத்தை அடைந்து விட்டார்களே ஆனால் வலா தன்ஹர்ஹுமா, அவங்களை விரட்டி அடித்து விடாதீர்கள். வலா தக்குல்லஹுமா உஃபின், அவங்களை சீ என்ற வார்த்தையை கூட சொல்லாதீர்கள். அவங்கள்ட்ட குல்ல கவுல மாரூஃபா, கூலு கவுல மாரூஃபா, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான்? தனக்கு அடுத்தபடியாக பெற்றோரை மதிக்க வேண்டும், அவங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அல்லாஹ். அனிஷ் குர்லி வலி வாலிதை, எனக்கும் நன்றி செலுத்து, உன் பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்து அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான் என்றால் இந்த உலகத்தில் நம்ம உருவாவதற்கு, வெளிவருவதற்கு, வாழ்வதற்கெல்லாம் காரணம் தாய் தகப்பன்ங்கிறனால தன்னுடைய இளமை காலம் முழுவதும் மரணிக்கிற நேரம் வரைக்கும் பிள்ளைகளை நினைத்துக் கொண்டிருக்கிற அந்த ஜீவன்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த இறந்து போனவங்களுக்காக வேண்டி நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன? மார்க்கம் பல கடமைகளை பல நன்மைகளை நமக்கு வலியுறுத்துது. ஒருத்தர் இறந்து போய்விட்டாரே ஆனால் அவருக்கு நம்ம தொழுது அந்த தொழுகை போய் சேர்க்க முடியாது. ஜனாசா தொழுகிறோம்ல, அதோட முடிஞ்சு போச்சு. ஜனாசா தொழுகையில் அவங்களுக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்குல்ல, அந்த பிரார்த்தனையை நம்ம என்ன செய்யணும்? எல்லா காலத்திலையும் தாப்பனுக்காக வேண்டி தாய்க்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பிரார்த்தனை மார்க்கம் வலியுறுத்துது. இன்னும் சொல்ல போன நபிசுல்லாஸ் சொல்லி காட்டுறாங்க, இதா மாத்தல் இன்சானு இன்கத்தா அனு அமலுவு இல்லாம சலாஸ். ஒரு மனிதன் மரணித்து விட்டானே ஆனால் மூன்று விஷயங்களை தவிர அவனுடைய எல்லா அமல்களும் முடிவுக்கு வந்து வருகிறது. மூன்று விஷயங்களுடைய நன்மை தான் அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மூத்துக்கு பிறகு என்ன கிடைக்கும்னாங்க? ஒண்ணு சதக்குத்துன் ஜாரியா, அவர் செய்த நிலையான தர்மம். ஒரு மனிதன் வாழக்கூடிய காலத்துல மக்களுக்கு காலகாலம் நன்மை அளிக்கிற மாதிரி ஒரு தர்மம் செய்யணும். அன்னன்னைக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு தர்றது போக, பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு செலவழிக்கிறது போக, தன்னுடைய மௌத்துக்கு பிறகு மக்களுக்கு நன்மை சேர்க்கிற மாதிரி ஒரு தண்ணி தொட்டி கட்டுறது, ஒரு நிழல் கூட கட்டுறது, ஒரு பள்ளிவாசல் கட்டுறது, மதரசா கட்டுறது, லைப்ரரி உருவாக்குறது என்று மக்களுக்கு ஒரு மரத்தை நட்டு வைப்பது, மக்களுக்கு பயன் தருகிற ஒரு நன்மை அவர் செய்துவிட்டு போயிருப்பாரு. ஆனால் அந்த நன்மை அவருடைய மௌத்துக்கு பிறகு கிடைச்சிட்டே இருக்கும். இல்முன் இன்தகோபிகி, அவர் கற்ற பயனுள்ள கல்வி படிச்சார், மற்றவங்களுக்கு சொல்லி தந்தார், அதன் மூலமாக பல குடும்பங்கள் வாழ்கிறது, பல பேர் அறிவாளிகளாக வளர்கிறார்கள். அவங்களுக்கு அவங்க அடைந்த நன்மைகள் இவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ் வலதுன் சாலிஹுன் எது உலகு, அவருடைய பிள்ளைகள் அவருக்காக வேண்டி கேட்கிற அந்த துவா, சாலிகான பிள்ளைகள் கேட்கிற துவா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அஜர்த்துடைய துவா அவருக்கு போய் கிடைக்கும் அப்படி மார்க்கத்தில் சொல்லப்படல. மற்றவங்களுடைய துவாக்கள்லாம் முக்கியமா அல்லாஹ் கவனத்தில் எடுத்துக்கொள்ள அப்படி சொல்லல. எல்லாரும் நம்ம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இறந்து போன மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் துவா செய்யணும். ஆனால் ஒருத்தர் இறந்த பிறகு முக்கியமாக யாருடைய பிரார்த்தனை அவரை பின்தொடரும் என்றால், யார் காலகாலமும் நினைத்துக் கொண்டிருப்பார்கள் அவங்களுடைய பிரார்த்தனை தான். நம்ம இதோட மறந்து போயிடுவோம், நம்ம இங்க போன உடனே மறந்து போயிடுவோம். காலகாலம் நினைவில் வைத்திருப்பவர்கள் பிள்ளைகள், அவங்களுடைய துவா தான் அங்கீகரிக்கப்படும், மௌத்துக்கு பிறகு வந்து சேரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க.
இறந்த அந்த பெற்றோருக்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், பிள்ளைகளா இருக்கக்கூடியவர்கள் துவா செய்யணும். திருக்குர்ஆன்ல பல துவாக்கள் எல்லாம் சொல்லி தர்றான். ரப்பிர்ஹமுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா என் சிறு வயதில் என்னை அவர்கள் இரக்கம் காட்டின மாதிரி அன்பு செலுத்துற மாதிரி அவர்களுக்கு நீ அன்பு செலுத்து. இப்ப கூட நம்ம கேட்கலாம், இறந்து போன அவர் வந்து அவருக்கு இப்ப கேள்வி கணக்கு இருக்கிறது, அவர் மேல் அன்பு காட்டு, இரக்கம் காட்டு, அவருடைய பாவங்களை மன்னித்துடுவாயாக, அவருக்கு அமல்களில் குறைவு இருந்தால் அதை மன்னித்துடுவாயாக, அவருடைய மறுமையை சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக என்று இப்போ என்ன செய்யலாம், எங்கள் மேல எப்படி அன்பு காட்டினாங்கள் அதை விட பல மடங்கு நீ அவர்களுக்கு அன்பு காட்டு என்று அல்லாஹ் கேட்க சொல்றோம். அந்த துவாவை இறந்தவங்களுக்கு நம்ம கேட்கணும். ரப்பி ஃபிர்லி வலி வாலிதைய வலில் மூமினீன யௌம யகூமுல் ஹிசாப், இறைவா விசாரணை நடைபெறுகிற நாளில் என்னையும் என் பெற்றோர்களையும் மூமின்களையும் நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ் கேட்க சொல்லி சொல்றான். நூஹ் நபி கூட துவா கேட்டாங்க, ரப்பி ஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் தகல பைத்திய மூமின வலில் மூமினீன வல் மூமினாத், இறைவா என்னை மன்னிப்பாயாக, என் பெற்றோர்களை மன்னிப்பாயாக, இஸ்லாம் என்ற என்னுடைய வீட்டில் யாரெல்லாம் நுழைந்தார்களோ அனைத்து மூமினான ஆண்களை பெண்களை மன்னிப்பாயாக என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இருக்குது. அந்த மாதிரியான துவாக்கள் பெற்றோருக்காக என்னவெல்லாம் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கோ அந்த துவாவை இறந்தவங்களுக்கான ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பெற்றோருக்காக செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். உயிரோடு வாழும் போதும் இறந்த பிறகு கேட்கணும். இறந்தவங்களுக்கு நன்மை சேர்ப்பதற்காக வேண்டி தர்மம் செய்யணும். ஒரு ஏழைக்கோ ஒரு பள்ளிவாசலுக்கோ ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இறந்து போனவருக்காக வேண்டி அவங்களுக்கு ஏதாவது நேர்ச்சை இருந்தால் அந்த நேர்ச்சையை பிள்ளைகள் நிறைவேற்றலாம். அல்லாஹ் கூட நேர்ச்சை பண்ணிருக்கிறாங்க, நிறைவேற்றாமல் மூத்தா போயிட்டாங்க, அவருக்காக வேண்டி நம்ம அவங்களுடைய நேர்ச்சையை நிறைவேற்றலாம். அவங்க நேர்ச்சையை நிறைவேற்ற கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இறந்தவங்களுக்கு ஹஜ் கடமையா இருக்குது, ஹஜ் செய்யாம போயிட்டாங்க, வேண்டி பிள்ளைகள் வாரிசுகள் ஹஜ் செய்யலாம். அந்த நன்மை அவங்களே செய்ததாக அல்லாஹ் கணக்கில் வைப்பான். இப்ப இறந்தவங்களுக்காக வேண்டி இதெல்லாம் செய்யலாம்னு மார்க்கத்தில் இருக்கு. இறந்தவங்களுக்காக வேண்டி அவர் கடன் பட்டிருக்கிறாரு, கடனை வாரிசுகள் தான் அரைக்கும். இறந்து போன பெற்றோருக்காக வேண்டி சோறு போடுறதுல சண்டை நடக்கும். ஒருத்தர் மூத்தா போய்விட்டார் என்று சொன்னால் அவருடைய அந்த உடலுடைய பச்சை உடல் வந்து மாறுவதற்கு முன்னாடி பிரியாணி ஏற்பாடு செய்யப்படுகிறது. பார்க்கிறோமா இல்ல சமுதாயத்துல நெய்ச்சோறு எனக்கு தால்ச்சா கொண்டு வா, கறியவை மீனவை என்று இந்த மாதிரி இறந்து போன வீட்டுல 3 நாளாவது துக்கத்தை ஒரு மனிதன் கடைபிடிக்கணுமா இல்லையா? இறந்து போனவங்களுக்காண்டி அவர் கவலைப்படுறாரு, உண்மையில கவலைப்படுறாரு, கண்ணீர் வடிக்கிறாருன்னா சாப்பிடாம இருந்தா கூட சோகம் தான். அல்ல ஏதோ ஒண்ணு ஒரு லெமன் சோறு சாப்பிடுவோம், ஒரு தயிர் சோறு சாப்பிடுவோம் என்று இருந்தா கூட பரவாயில்லை. அந்த இறந்து போனவருடைய வீட்டுல பிரம்மாண்டமான விருந்துகள் நடைபெறுகிறதா இல்லையா? இதையெல்லாம் உலமாக்கள் கண்டிக்கணுமா இல்லையா? மார்க்கம் தெரிந்தவர்கள் இதெல்லாம் தவிர்க்கணுமா இல்லையா? அப்ப இறந்து போனவருக்காக வேண்டி யார் சாப்பாடு போடுறது என்பது சண்டை நடக்கிறது. இறந்து போனவருடைய கடனை நான் அடைக்கிறதா நீ அடைக்கிறதா, அதுல சண்டை போடணும். ஏனென்றால் யுகுபருளி ஷஹீது குல்லு தன்பின் இல்லத்தைன், ஒரு ஷஹீதாக இருந்தாலும் அவருடைய கடனை தவிர உயிர் அல்லாவுக்காக உயிர் கொடுத்திருக்கிறார், அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், கடனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று பெருமானார் சொன்னாங்களே. இறந்து போன பெற்றோருடைய கடனை அடைக்க வேண்டியது பிள்ளைகள் கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசாவுல கூட கேட்பாங்க, மக்கள்கிட்ட கேட்பாங்க, இவருக்கு யாருக்கா கடன் தரணுமா, கடன் வாங்கியிருக்கிறாரா? ஆமா வாங்கியிருக்கிறாருன்னா கடனை அடைப்பதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொண்டால் தான் அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசா தொழுகை நடத்திருக்கிறார்கள். இல்லைன்னா இவருக்கு நீங்க தொழுவ வச்சுக்கிறீங்க நவண்டு போயிருவாங்க. அப்ப இறந்து போனவருடைய கடனை அடைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. நம்ம அடைத்தால் அவங்க அடைத்ததாக அவங்க பாவியா மூத்தா போக மாட்டாங்க, அவங்க அடைத்ததாக அல்ல எடுத்துக்கொள்வான். இறந்து போனவங்களுக்காக வேண்டி நம்ம என்னவெல்லாம் செய்யலாம்னு மார்க்கம் சொல்லுதோ அதுல இறந்து போனவங்களுக்காக குர்ஆன் ஓதுங்க, அதை பார்சல் பண்ணுங்க அப்படின்னு மார்க்கம் சொல்லல. வல்லைசலில் இன்சான் இல்லாம சா, மனிதனுக்கு அவன் முயற்சித்ததை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. அடுத்த ஆளுடைய முயற்சிக்கு அவர் கூலி கிடைக்காது. அவர் முயற்சித்திருந்தால், அவர் குர்ஆன் ஓதியிருந்தால் அவர் கூலி கிடைக்கும். நம்ம குர்ஆன் ஓதினா நமக்கு தான் கிடைக்குமே தவிர அவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி இறந்து போற தருவாயில ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு மார்க் நமக்கு என்ன சொல்லுது? லக்கினும் மூத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். உங்களை மரண தருவாயில இருக்கிறவர்கிட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுங்க. அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ்னு மூத்தா போற நிலைமையில இருக்கிறவர்கிட்ட என்ன செய்யணும்? ஏன்னா யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வாக அமைந்து விடுகிறோ அவர் வந்து கண்டிப்பா சொர்க்கம் போயிருவாரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அதனால மூத்தா போற நிலைமையில இருக்கிறாரா அவருக்கு கலிமா சொல்லி தரணும். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு சொல்லுங்க என்று அவருக்கு சொல்லித் தரணும். ஏன்னா உயிரோடு வாழ்ந்த காலத்துல அவர் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கியிருக்கலாம், யாருக்கா வணக்கம் சொல்லியிருக்கலாம், கும்பிடு போட்டிருக்கலாம், இந்த தர்காவிலே போய் வழிபட்டிருக்கலாம். அல்லாஹ் தான் கடவுள், அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, மற்றதெல்லாம் வழிகேடு என்று அதை ஒத்துக்கொள்ளுங்கள் என்று அதை நம்ம சொல்லித்தர வேண்டிய நேரம் எது? மூத்தா போற நிலைமையில உள்ளவர்கிட்ட சொல்லித் தரணும், நோயாளியா இருக்கிறவர்கிட்ட சொல்லித் தரணும். ஆனால் மூத்தா போன பிறகு நம்மள சொல்லிக்கணும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ஜனாசாவை குளிப்பாட்டும் போது சொல்றோம், தூக்கும் போது சொல்றோம், கஃன் பண்ணும் போது சொல்றோம். இதை மார்க் நமக்கு சொல்லுதா? எந்த திக்கராக இருந்தாலும் மனதுக்குள்ளதான் சொல்லணும். ஹஜ் உம்ராவில மட்டும்தான் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்ற அந்த தல்பியாவை தான் சத்தமிட்டு சொல்லணுமே தவிர இந்த கலிமா ஷஹாதா என்று நம்ம மனசுக்குள்ள என்ன செய்யலாம், கலிமா சொல்லிக் கொள்ளலாமே தவிர இறந்து போனவருக்காக தூக்கும் போது கலிமா ஷஹாதா, அவரை குளிப்பாட்டும் போது கலிமா ஷஹாதா அப்படியெல்லாம் மார்க்கம் கற்றுத்தரல. பிஸ்மில்லா என்று அல்லாஹ் ஒரு குளிப்பாட்ட சொல்றாங்க. ஊழல் செய்யக்கூடிய உறுப்புகள் இருந்து குளிப்பாட்டுற ஆரம்பிங்க. ஒற்றை படையில தண்ணியை ஊத்துங்க, 3 குடம் வச்சுக்கிறேன்னு, இல்லாட்டி 5 குடம் வச்சுக்கிறேன்னு ஒத்த படையில ஊத்துங்க, இப்படி சொல்றாங்க. அப்ப இத குளிப்பாற்ற முறையை தவிர ஒரு இன்னும் சொல்ல போனா குளிப்பாற்ற கூட மார்க்கத்து நன்மை. பெற்ற பிள்ளைகள்லாம் கூட பல ஜனாசாக்கள் இந்த ஜனாசாவில் நான் பார்த்தேன், பிள்ளைகள்லாம் பக்கத்துல இருந்து நினைஞ்சாங்க, குளிப்பாற்ற வேலையில் ஈடுபட்டார்கள். ஒருத்தரை குளிப்பாட்டோமையானால் அதுக்கு மார்க்கத்தில் நன்மை சொல்லப்பட்டிருக்கு. குளிப்பாற்றவருடைய குளிப்பாட்டு நேரத்தில் உங்களுடைய ஏதாவது குறை இருக்குதா, அதை நீங்கள் மறைப்பீர்களே ஆனால், ஏன்னா உயிரோடு இருக்கிற மனுஷனுடைய குறையவே பேசுகிறார்கள் வெளியே, இறந்து போனவருடைய குறையை கூட பேசாத என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. 40 தடவை நீங்கள் பாவம் செய்திருப்பீர்கள் ஆனால் 40 தடவை உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதனால இறந்தவர் குளிப்பாட்டும் போது அவற்றை உள்ள குறையை நீங்கள் மறைப்பீர்கள் ஆனால் உங்கள் அல்லாஹ் 40 தடவை மன்னிக்கலாம். இறந்தவருக்கு கஃன் பண்றோம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மறுமை நாளையில யார் இறந்தவருக்கு கஃன் இடுகிறார்களோ மறுமையில சுந்துஸ் இஸ்தபுரக் என்ற பட்டாடை அவர் அணிவிக்கப்படுவார் அப்படிங்கிறாங்க. இறந்தவர் அடக்கம் செய்யறோம், அடக்கம் செய்யறவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு முஸ்லிமை குடியமர்த்திய நன்மை அவருக்கு தருவான். பாலஸ்தீனத்திலிருந்து அகதியா ஒரு முஸ்லீம் வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு வீடை பிடிச்சி அவங்களை குடியமர்த்துறோம், இந்த நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த நன்மையில எல்லாம் பிள்ளைகளும் ஈடுபட வேண்டும், மற்ற சகோதரர்களும் ஈடுபட வேண்டும். இந்த விஷயங்களை விளங்கி இறந்து போன அந்த சகோதரருக்காக வேண்டி நம்ம ஒவ்வொருத்தரும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக வேண்டி பாவமன்னிப்பு தேடுங்க. ஒருத்தர் அடக்கம் செய்து விட்டு சொன்னார்கள், உங்கள் சகோதரருக்காக வேண்டி பாவமன்னிப்பு தேடுங்க.
ஃபஇன்னஹு யுஸால், இப்ப அவர்கிட்ட விசாரணை நடைபெறும் அப்படின்னாங்க. உன்னுடைய இறைவன் யார்? விசாரணை என்ன? அல்ல அடிப்படையான கேள்வி, சிம்பிளான கேள்வி கேட்பான். உன் இறைவன் யார்? முன்கர் நக்கீர் என்ற வானவர்கள் வந்து கேட்பாங்க, உன் இறைவன் யார்? உன்னுடைய நபி யார்? நபியை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உன்னுடைய மார்க்கம் என்ன? இந்த கேள்விக்கு ஒருவர் தெளிவான முறையில் பதில் சொல்லிவிட்டாரே ஆனால் அவருடைய கபர் விசாலமாக்கப்படும், கபர்ல ஒளியேற்றப்படும், அவருக்கு சொர்க்கத்துடைய ஆடைகள் அணிவிக்கப்படும், சொர்க்கத்துடைய நறுமணங்கள் வழங்கப்படும் என்று அல்லாஹ்விடத்தோர் சொல்றாங்க. இறந்த அந்த சகோதரருக்காக நம்ம ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்விடத்துல பாவமன்னிப்பு கேட்கணும். ஒரு அஜர்த்த துவாவை விட்டு நம்ம ஆமீன் சொல்லக்கூடிய வழிமுறையை மாத்தணும். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்காக மனமுருகி துவா செய்யணும். மனமுருகி துவா செய்து இந்த இடத்துல இருந்து நாம் களைய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நேரம் அதிகமானதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.